பெரியசாமி அவர்கள், மக்கள் ராஜ்ய கட்சி சொக்கலிங்கம் அவர்கள், செல்வம் அவர்கள், தமிழ் அவர்கள், தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி செல்வம் அவர்கள், வக்கீல் விஜயராஜா, சேலம் மேற்கு சட்டமன்ற தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட செயலாளர் தம்பி அருள் அவர்கள், நடராஜன் அவர்கள், மயில்சாமி அவர்கள், மோகன், முருகேசன், குள்ளமுப்பர், வெங்கடேசன், PN Gunasekaran அவர்கள், பாலன் அவர்கள், சங்கர், செந்தில்குமார், திருமால், ராஜன், வைத்தியநாதன், கௌசிக், கல்பனா, வெங்கடேஷ், குழந்தைவேல், முத்து, ராஜமூர்த்தி, ரமேஷ் அவர்கள் உள்ளிட்ட மேடையில் இருக்கின்ற அனைத்து கூட்டணி கட்சி நிர்வாகிகளுக்கு இங்கே வெற்றி நிச்சயம் என்ற முழக்கத்தோடு வருகை தந்திருக்கின்ற என் தம்பிகளே, என் தங்கைகளே, என் சகோதரிகளே, தாய்மார்களே, அண்ணன்மார்கள், வியாபார பெருமக்கள், விவசாய பெருமக்கள், ஊடக நண்பர்கள் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் இந்த அன்புமணி ராமதாசின் பணிவான வணக்கங்கள். சவுண்ட் இந்த தேர்தல் நமக்கு மிக முக்கியமான ஒரு தேர்தல். இந்த தேர்தலில் நாம் மிக முக்கிய கட்டத்தில் இருக்கின்றோம். இந்த முடிவு, நாம் எடுத்த முடிவு 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் திமுக அதிமுக இல்லாத ஒரு கூட்டணி ஆட்சியை நாம் எல்லோரும் சேர்ந்து அமைப்போம். அதற்கு முன்னோட்டம் தான் இந்த நாடாளுமன்ற தேர்தல். நம்முடைய வெற்றி வேட்பாளர் திரு தேவதாஸ் உடையார் அவர்கள் சேலம் மாவட்டத்தை சார்ந்தவர். இதுவரை கள்ளக்குறிச்சி நாடாளுமன்ற தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் சேலம் மாவட்டத்தை சார்ந்தவர் இதுவரை வந்தது கிடையாது. முதல் முறையாக நம் கட்சி சார்பாக, நம் கூட்டணி சார்பாக அவரை நம்முடைய இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் அவரை நிறுத்தியிருக்கின்றார்கள். ஆக இந்த பகுதி வளம் பெற வேண்டும், வளர்ச்சி பெற வேண்டும். சேலம் மாவட்டத்தில் குறிப்பாக ஆத்தூர், கெங்கவல்லி, ஏற்காடு சட்டமன்ற தொகுதிகள் மிகவும் பின்தங்கிய தொகுதிகள். இந்த பகுதி வளர்ச்சி பெற வேண்டும் என்றால் நாம் அனைவரும் சேர்ந்து, இது கட்சி, ஜாதி, மதம், இனம் எதுவும் பார்க்காதீங்க, ஒரே நோக்கம் வளர்ச்சி, வளம் பெற வேண்டும்.
அதற்கு நம்முடைய தேவதாஸ் உடையார் அவர்கள் வெற்றி பெற வேண்டும். இதனால் தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய ஒரு மாற்றம் அது உங்களால் வர வேண்டும். குறிப்பாக என் தம்பிகள், என் தங்கைகள், என் சகோதரிகள், அண்ணன்மார்கள். இது அவசியமானது. அதாவது என்னை பற்றி உங்களுக்கு நன்றாக தெரியும். நான் 3 நாள் நடைபயணம் இந்த பகுதிக்கு வருகை தந்தேன். ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்பே. நோக்கம் மேட்டூர், சேலம் மேட்டூர் உபரிநீர் திட்டம், ஆத்தூரில் செல்கின்ற வசிஷ்ட நதியை இணைக்க வேண்டும். அதன் பிறகு தலைவாசல் வரை இந்த தண்ணீர் செல்ல வேண்டும். சேலம் மாவட்டத்தில் உள்ள 11 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் நான் நடந்து சென்று துண்டு பிரசுரங்களை கொடுத்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகின்றேன். இதற்கு முக்கிய காரணம் நீர் மேலாண்மை, விவசாயம் செழிக்க வேண்டும், குடிநீர் அதிக அளவிலே மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்ற நோக்கத்திலே இதெல்லாம் உங்களுக்கு கடந்த காலத்திலே நாங்கள் முன்வைத்தோம். ஆனால் இந்த இரு கட்சிகள் தமிழ்நாட்டை ஆட்சி செய்து நாசப்படுத்தி அவர்கள் வளர்ந்து கொண்டார் தவிர உங்களுக்கு எந்த வளர்ச்சியும் இதுவரை வரவில்லை. ஐயா இந்த முடிவெடுத்ததற்கு முக்கிய காரணம் 57 ஆண்டு காலம் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற திமுக, அண்ணா திமுக இவர்கள் ஆட்சி செய்கின்றது போதும், ஒரு மாற்றம் வர வேண்டும். போதுமா இல்லையா தம்பிகளா? ஏன்னா உட்காருங்க, உட்காருங்க. பேசி பேசி ஒண்ணு சுத்தமா போயிடுச்சு எனக்கு, தொண்டை வலி இருக்கு. அதனால என் மனசுல நிறைய இருக்கு பேசுறதுக்கு, அதனால வார்த்தைகளா வரல. ஏன்னா மனசுல அவ்வளவு பாரம் எனக்கு. என்ன பாரம்னா, 57 ஆண்டுகள் இந்த இரு கட்சிகளுக்கும் நாம் வாய்ப்பு கொடுத்தோம். 57 ஆண்டுகள் என்றால் அரை நூற்றாண்டுக்கு மேல். அதாவது